அநியாயமாக திமுக அரசு எடுத்து பறித்து அது வழங்கி வருகிறது எனவே இது சம்பந்தமாக தமிழ்நாடெங்கும் அடுத்த கட்டமாக ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு முண்டா முன்னோடியாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இது குறித்த கருத்தரங்குகள் நடத்துவதென முடிவெடுத்து நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்தினோம் இன்று நெல்லை மாவட்டத்தில் நடைபெறுகிறது நாளை தென்காசி அதற்கு பிறகு தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த கருத்தரங்கள் நடைபெறுகிறது அதேபோல மாஞ்சோலை தோட்ட தோட்டத்துள்ளாகுடைய மண்ணுரிமை வாழ்வுரிமை மனித உரிமையை மீண்டுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் அது குறித்து அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பிற்கு முன்னா முன்னோடியான ஒரு விளக்க கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அதேபோல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் இறுதியில் புதிய தமிழக கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது எனவே இவற்றையெல்லாம் குறித்து இந்த கருத்து கலந்துரையா நடைபெறுகிறது ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒட்டுமொத்தமான அனைத்து மாவட்டங்களும் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்குகள் பொதுமக்கள் மத்தியிலே குறிப்பாக பட்டியல வகுப்பு மக்கள் மத்தியிலும் பிற பிற்பட்ட மக்கள் இதர பிற்பட்ட மக்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டில் இந்த உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் குறித்து இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டங்கள் தான் இது தொடர்ந்து இந்த கூட்டங்கள் நடத்திய பிறகு நாங்கள் வந்து பொதுக்கூட்டங்கள் அதுக்கு பிறகு மாநாடு அதுக்கு பிறகு மும்முனை போராட்டம் என்று போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறோம் உரிமைகளை நிலைநாட்டும் இறுதி நிலையெல்லாம் ஒன்றும் வரலைங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கிற நீதிபதிகளுக்கு இந்த மாஞ்சோலை பத்தி எதுவுமே தெரியாத என்ன என்று தெரியாது இந்தியாவினுடைய வனப்பகுதியில் எந்த வனப்பகுதியில் புலி இல்லாமல் இருக்குது எந்த வனப்பகுதியில் யானை இல்லாமல் இருக்குது மாஞ்சோலையில் மட்டும்தான் புலி இருக்குதா அந்த நீதிபதிகளுக்கு யாராவது வந்து புலி புலி எத்தனை கணக்கு தெரியுமா தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறாங்க தவறான தகவல் கொடுக்குறாங்க நாங்களும் எங்களுடைய தரப்பினுடைய வாதங்களை எடுத்து வைப்போம் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு என்ன நாடகம் ஆடுகிறது என்பதை வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம் எந்த காரணத்தை கொண்டும் அங்கே மாஞ்சு மக்களை வெளியேற்ற முடியாது

அந்த விருப்ப ஓய்வு திட்டத்தில் கையெழுத்து போட்டு அவங்க ஏற்கனவே அவர்கள் வந்து தானாக முன் வந்து இருந்து வெளியேறிவிட்டார்கள் நாங்கள் வந்து மாஞ்சோலியினுடைய பூர்வீக குடிமக்கள் மாஞ்சோலை என்ற வனப்பகுதியை எங்களுடைய முன்னோர்கள் தான் உருவாக்கியவர்கள் எனவே மாஞ்சோலை விட்டு நாங்கள் அகரமாட்டோம் என்று இன்னைக்கு முன்னூற்றி அறுபது குடும்பங்கள் அங்கே இருக்கிறார்கள் அதுல எல்லா குடும்பமும் வந்து எல்லா நாள் இருப்பாங்க இவங்க போய் கணக்கெடுக்கிற அன்னைக்கு இருக்க மாட்டாங்க இப்போ வந்து மாஞ்சோலையில் போய் புலி எடுத்தா புலி எல்லாமே அங்கே தூங்கிட்டு இருக்குமா படுத்து கிடக்குமா ஒரு புலி காட்ட முடியுமா அவங்க அது ஒரு மக்கள் வந்து ஒன்பது மாதமாக எந்த வேலையும் கிடையாது அதன் காரணமாக அவர்கள் வந்து வேலை வாழ்வாதாரத்துக்காக வெளியே வந்திருப்பார் அதனால் அவர் மாஞ்சோலை விட்டு வெளியேறலை முன்னூற்றி அறுபது குடும்பங்கள் இன்றும் மாஞ்சோலி இருக்கிறார்கள் அதனால் அவர்களுக்கு உண்டான வாழ்வுரிமையை தமிழ்நாடு அரசு தவறான ஒரு எண்ணத்தில் நாங்கள் தாங்கள் பிடித்ததுக்கு வந்து மூன்று கால் என்ற அப்ரோச் பண்ணாமல் அந்த மாஞ்சோலை அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்கள் இவர்களுடைய முன்னோர்கள் எனவே அவர்கள் அங்கே உண்டான எல்லாமே உரிமையை பெற்றவர்கள் இவர்கள் போய் வந்து இது புலி இருக்குது அது அந்த இது வந்து கிரிட்டிக்கல் ஜோன் இருக்குது அப்படின்னு பிக்சரைஸ் பண்ணுறாங்க அங்கே இருக்கிற நீதிபதிகளுக்கு இது என்ன புலி ஏன்னா புலி இவ்வளோ தூர் புலி எல்லாம் ஒரு வேளை இருந்துட்டா இந்த மக்களுக்கு பாதிப்பு வந்துடுமோன்னு அவங்க ஒரு தவறான எண்ணத்தில் அணுகிறாங்க ஆச்சுங்களா பேப்பர் பார்க்குற முதனே அவன் அல்ல நீதிபதிகளுக்கு பேப்பர் பார்க்கற முதல் நீதிபதிகள் தானே யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படி பார்த்ததுனா வந்து வால்பாறையில் புலி இடத்துல எப்படி இருக்க முடியும் அசாமில் எப்படி இருக்க முடியும் அஸ்ஸாமில் அங்கே யாரும் இல்லையா நாற்று வடக்கு மாநிலங்கள் இவங்களாம் இப்படி பண்ணிடுவாங்களா இந்தியா துண்டாயிராது அதனால் தமிழ்நாட்டில் சோதிச்சு பார்க்கலாம் திமுக அரசு தான் கடுமையான விளைவுகள் ஏற்படும் ரத்த தான் ஏற்படும் அது அவர்களும் தங்களுடைய பொறுப்பு இருந்த சிலைன்னா தேசிய மனித உரிமையானையும் தெளிவாக சொல்லியிருக்கு அதாவது வந்து அவங்க கொடுத்த அறிக்கையில வந்து இதை வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரத்யேகமாக இவர்களுக்கூட இவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அந்த மக்களை அங்கே வாழ்வ வைக்கலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க நூற்றி எட்டு பக்கம் கொடுத்த அறிக்கையை எங்கள் மொழியும் படிச்சாங்களா நாங்கள் அனுப்ச்சுக்கிறோமோ தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பிச்சுக்கிறோமில்ல அவங்க இருக்குல்ல வந்து எதுக்காக மனித ஆணையம் வந்தது தேயில் தோட்ட தொழிலாளர்கள் மட்டும் தோட்டத்தில் மட்டும் நம்பி அவங்க வாழல அங்கே வந்து அவர்கள் பல்வேறு மா ஆடு வளர்த்தாங்க மாடு வளர்த்தாங்க வாழை வளர்த்து போட்டாங்க எல்லாம் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்களை வந்து இவங்க போய் வந்து ஒரு பெரிய பிக்சரைஸ் பூதாகரப்படுத்தி அந்த மக்கள் வாழ்ந்த புலி தின்றுதிற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க அப்போ நீதிபதிகளுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது அப்போ அந்த அச்சத்தை உருவாக்கக்கூடியவங்க யாரு ஆனால் திமுக அரசு தேவையில்லாமல் இது வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தோடு விளையாடக்கூடாது இது தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கு வந்து வாழ்பாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியேற்றணுமா அப்புறம் இதுதான் வாழ்பாறையில் இருக்கிற மக்கள் ஒன்றரை ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறாங்க நீலகிரி மாவட்டத்துல கூடலூர் குன்னூர் கோத்தகிரி பகுதியில் அங்கேயும் புலி நடமாடிட்டு தான் இருக்குது புலியோடும் சிறுத்தியோடும் மக்கள் வாழ கரு கத்துட்டாங்கல்ல அதுதானே வாழ்வாதாரமா போயிடுச்சு அப்புறம் நீங்க வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்றீங்க அதனால் வீடு இருபத்தி ஆறு பேர் வந்திருக்கிறாங்கன்னா அது ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கம்பெனியிலிருந்து ஓய்வு பெற்று அவர்கள் வெளியேறியவர்கள் அதுக்கு அதுக்காக நம்ம அப்படின்னா அந்த முந்நூற்றது பேர் அப்படி இருக்கிறாங்க ஆனால் அவருடைய போராட்டம் தொழில் தொழிற்சாலை சட்டத்தை கிரியேட் பண்ணி அந்த அதன்படி வழக்கு நடந்துட்டு இருக்குது அது இன்னும் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் அதனால் வந்து அவர்கள் புலிக்கு நீங்கள் புலி வெளியிருந்து கொண்டு வந்தீங்க மாஞ்சோலை மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சில நீதிபதிகளுக்கு கண்ணு காது எல்லாமே முடிக்குதுங்க அவங்க பிடிச்ச முயற்சி அவங்களும் அதே மாதிரி அணுகுறாங்க மக்களை பத்தி கவலைப்படுறது இல்ல புலி வளர்த்து காடு வளர்க்க முடியாது வளர்க்க முடியாது காடு வளர்த்தா தான் புலி இருக்க முடியும் முடியாது புலி வளர்த்து காடு வளர்க்க முடியாது தவறான அப்ரோச் பண்றாங்க அப்படின்னா எதுக்காக வந்து சிம்லாவுக்கு அத்தனை வாகனங்கள் போகணும் வால்பாறைக்கு எதுக்கு வந்து எக்கோ டூரிஸ்டில் வந்து ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இருக்கணும் இந்த வாகனங்கள் போனால் அந்த இவர் போ போகக்கூடியவங்களுக்கு வந்து பாதிப்பு வராதா அப்போ நீங்கள் எக்கோ டூரிஸ்ட்டை வந்து அலோவ் பண்ணீங்கன்னா அவள் வால்பாறைக்கு போகிற போது அங்கே பாதி பெறாதா மலை மலைப்பகுதிக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அவங்க நீதிபதிகள் இப்படி தான் சொல்ல விரும்புகிறாங்களா நீதிபதிகளுடைய எண்ணம் மலைப்பகுதிக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்றா சொல்ல விரும்புகிறாங்களா அவங்க நீதிபதிகளும் மனுஷனோட வாழ இந்திய மக்களோட வாழணும் அவங்க உட்காந்துட்டாங்கிறதாக எதை வேணாலும் பேச முடியாது அவர்கள் இங்கே இருக்கிற கிரௌண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அதே போல் அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும் மனு மனு என்ன ஒரு எங்க அந்த மக்களை வர வச்சது யாருங்க இல்ல அந்த மக்களை வரவழைச்சது யார் வால்பா சாரி மாஞ்சோலையில போய் இருந்த மக்களை கீழே வந்து வர சொல்லி சேவியர் காலேஜில் தங்க வச்சது யாரு அப்ப நியாயப்படி நடந்திருக்கணும் அல்ல அதாவது ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய சாதி மதம் மொழி இனம் எல்லா எந்த வேறுபாடுக்கு அப்பாற்பட்டு நடக்க வேண்டியவர் அது எப்படி எடுத்திருப்பாங்க அப்படி அந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்துருக்கும்ல அப்ப எந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படி செஞ்சிட முடியுமா நீங்க அவங்க வந்திருக்கு அவங்களை கொண்டு வந்து சேவியர் காலேஜ் அப்பாயின்மெண்ட் எல்லாம் எப்படி ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆமா முதலமைச்சர் வந்து மாஞ்சோலை சொல்லி சந்திக்கிறார்ன்னு செய்தி எப்படி வந்தது அந்த செய்தி மேல நோட் போட்டு போயிருக்கும் இல்ல சந்திக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டு இந்த மாதிரி ஒரு தவறு வந்து அப்படின்னு இல்லைன்னு சந்திக்க மாட்டோம்னு சொல்லிருக்கணும் ஆனா ஏழைகளையும் மக்களோட வந்து ஒரு அரசு இருக்கக்கூடிய விளையாடக்கூடாது பதவி பதவி என்ன அழுத்தம் இருக்குதோ என்ன தெரியாது எங்களுக்கு தெரியாதுங்க அழுக்கு இதா இருக்கு அழுத்தத்தை விட அழுக்கு இருக்குது ரிஞ்சுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த அப்பாடைய காலத்துல அந்த குற்ற உணர்வு இன்னைக்கு மாதிரிலாம் அப்படியே இருக்கு நீங்காம இருக்கு ஏன்னா வரலாற்றில் இதுபோல தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படாமல் இருந்த வரலாறே கிடையாது இனியொரு அநீதி வந்து மாஞ்சோலை மக்களுக்கு ஏறு நாங்கள் விட மாட்டோம் சொல்ல முடியும் போய் சேர்க்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எடுத்து பாருங்க வண்டி போகுதாலேயே பாருங்க வண்டி போகுதா போகுதல்லையான்னு பாருங்க அத்தனை பாங்களா இடிச்சு போட்டீங்களா நீங்க

அல்ல இல்ல அதாவது இவங்க ஒரு தவறான பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு அரசுல அது புலிகள் காப்பகம் நான் கொஸ்டின் பண்றேன் நீங்களும் பாருங்க ஒரு புலிகள் காப்பகம் அறிவிப்புக்கு முன்னாடி கடைப்பிடிக்க வேண்டிய ஏதாவது விழி வதி வழிமுறைகளை இவங்க இந்த அரசு கடைப்பிடிச்சிருக்குதா இந்த மக்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல களக்காடு முண்டந்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எல்லா புலிகளுக்கு காப்பகம் வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு புலிகள் காப்பகம் தானே அன்னைக்கு வந்து பத்தாயிரத்து இருபதாயிரம் பேர் இருந்தாங்கல்ல நீங்கள் நோட்டீஸ் கொடுத்தீங்க அந்த மக்களுக்கெல்லாம் அது கடைபிடிக்க வேண்டியது எல்லாம் ஒரு சின்ன எவ்வளவு பெரிய ஒரு அறிவிப்பு வர்ற போது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லையாங்கிறத பற்றியும் எது போர் ஹேபிட்டேட்டு எது பெரிய பெரிய ஜோனுங்கிறது நீங்கள் முடிவு பண்ணீங்களா இல்லையா இன்னைக்கு என்ன ஒரு நாலு ஏக்கரை ஒரு ரெண்டு நாலு கிலோமீட்டர் மாற்றி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு புரியுது அங்கே போயிட்டு அப்படி போயிட்டு போகுது புரிய இங்கேயே தான் வரும்னு சொல்லுதா மாஞ்சோலைக்கும் ஊத்துக்கும் நாலுமுக்கும் தான் புலி வரணும்னு சொல்லுதா இந்த இருபது வருஷத்துல எந்த இடத்துலயாவது மாஞ்சோலையில நாலு முக்குல ஊத்துல குதிரை வெட்டியில எந்த இடத்துல ஒரு புலியை அந்த அதிகாரிகள் பார்த்ததுக்கு இருந்தது நான் இந்த பிரச்சனை விட்டுறேன் ஒரு புலி இந்த ஏரியாவுக்கு வந்து இருக்குது பெங்கால் டைகர் இட் இஸ் நாட் பேந்தின்னு கிடையாது பெங்கால் டைகர் பத்தடி நேரம் கூட அந்த புலி அந்த புலியே மாஞ்சோலைக்கு வந்தது ஊத்துக்கு வந்தது நாலு தான் அங்க குடி இருக்குது அது குட்டி தான் போடுது அது மேட்டிங்க சொல்லுங்க எப்படி மிகைப்படுத்த முடியும் ஒரு ஊடகத்துல வந்தா ஏதோ தப்பு சொல்லிடலாம் அனைத்து ஊடகத்தில் நீங்க எத்தனை ஊடகத்திலயும் பண்ண முடியும் நீங்க தப்பணி போட நிக்க முடியுமா நீ எல்லா ஊடகத்திலயும் ஆதாரத்தோட யாரு என்னங்கிறது பேர் மட்டும்தான் குறிப்பிட முடியாது அவங்களுடைய இது பண்ண முடியாது எல்லா ஊடகத்தில் நீங்க தான் உங்க மூலமா சமுதாயத்துக்கு வருது அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும் அது எப்படி இல்லை என்று மறைக்க முடியும் அப்படி மறைச்சால் அது மிகப்பெரிய சமூக அநீதி அர்த்தம் தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு பொறுமையா இருங்க நாள்களுக்கு அதாவது அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அரந்தான் கூற்றாகும் ஆனா நீங்க பொறுமியா இருங்க பார்க்கலாம். தவறு செய்தது. மூசவினா இடம் பட்டியலின

சாதி உத்தரவின்படி <in Asia> <pansehajweata> <makingathrebbe>. அதான் ஜட்ஜ்மெண்ட் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக நீங்கள் நடக்கிறீங்க நீங்கள் சட்டத்தை பேசுகிறீங்கல்ல அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து நீ தவறக்கூடாது முன்னுரிமை எது நீ பதினெட்டு வருஷம் தனியாக பிரித்து கொடு மீதி பதினஞ்சு எப்படி நீ கொடுக்க முடியும் ஒரே ஜாதிக்கு அதுக்கு மூணு பெர்சென்ட் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு பெர்சென்ட் எப்படி இடஒது கொடுக்க முடியும் மற்ற பி எம்பிசியில் அப்படி ஒரு சாதி கொடுத்தா அந்த எம்பிசியில் ஒத்துக்குவாங்களா பிசி எப்படி ஒத்துக்குவாங்களா அப்புறம் எப்படி எஸ்சி லிமிட் கொடுக்கலாமா அப்போ இவங்களாம் இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள் யெஸ் அதாவது அவங்களுக்கு உள்ளூருக்கு இல்லை அவங்க வெளியே இட போயிடுது இஸ்லாமியர்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சென்ட்டுங்கிறது எந்த பிசியும் போய் இஸ்லாமியரிடம் வீட்டுக்கு ஃபைட் பண்ண முடியாது இஸ்லாமியர் மூணு பேரில் இருக்கிறவங்க அவங்க இந்த பிசிக்குள்ளே வர முடியாது வீதி இருக்கிற இருபது தேவை வர முடியாது ஆனால் இந்த அருந்தறிவு உள்ளூட கீழே இது ஸ்ட்ரெச்சிங் எலாஸ்ட்ரிசிட்டின்னு அர்த்தம் அவன் மூணு பர்சென்ட்டு தான் வந்தான்னா மூணும் கொடுப்பாங்க அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா அஞ்சு பேருக்கும் கொடுப்பாங்க எட்டு பேர்னா எட்டு பேருக்கு கொடுப்பாங்க பதினெட்டுனா பதினெட்டுக்கும் கொடுப்பாங்க பதினெட்டு தாண்டி பத்தொன்பது வந்தா பத்தொன்பதும் கொடுப்பாங்க மீதி இருபத்தி பேர் வந்தா ஓபி இருந்த ஓசனை எடுத்து கொடுப்பாங்க இதை விட அநியாயம் அயோக்கித்தான வேற இருக்க முடியுமா இவங்க தான் சமூக நீதி பேசுறவங்களா இதெல்லாம் நாங்க வந்து அதுக்கு தான் நாங்க போற முதல் வந்து மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்றோம் பாத்துக்கிறோம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அவங்க ஏதோ போர் தொடுக்கிறோம் போர் விரட்டும் பாத்துக்குவோம் இல்ல அவங்க ஏதோ போர் போர் விரட்டு அதை போரை சந்திப்போம்

முரசுக்கு ஒட்டிட வேண்டிதான் தமிழ்நாட்டுல அப்ப எல்லாம் இருக்கு இன்னைக்கு ரெண்டு மூணு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன் திருநெல்வேலி நிறைய சொல்லியிருக்கிறேன் ஒண்ணு இடஒதுக்கீடு அநியாயத்தை கொண்டு அதாவது நாங்க வந்து யாருக்கும் கொடுக்க வேண்டாம்னு சொல்ல நீ பங்கிட்டு கொடுக்கற ஆனால் அதை நியாயப்படி கொடு பதினெட்டுல நீ ஒரு சாதிக்கு உங்களுக்கு பற்றோட கொடுக்குறீங்க அது ஆந்திராக்காரன் கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்காரர் கொடுக்கல ஆதி ஆந்திரா தான் கொடுக்குறீங்க ஆச்சுங்களா இங்கே தமிழ் குடி தமிழ் மொழி பேசக்கூடிய இந்த பல்லனும் பரையணும் உங்களுக்கு வீதி கிடைக்கலாம் நீங்க யாருக்கோ கொண்டு வந்து கொடுக்குறீங்க ஆச்சுங்களா இதெல்லாம் என்ன நியாயம் இது இதெல்லாம் என்ன நியாயம் இதெல்லாம் எந்த சட்டத்தில் வருது ஏன் நீங்க பத்து ரூபா கேட்க மாட்டேங்கிறீங்க சார் அவர் வந்து மூணு பர்சன்ட்டு அவங்களுக்கு கொடுத்து சொல்லிட்டாரு மீதி பதினஞ்சுல அவங்களை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க சார் அவர் மீதி பதினஞ்சு பெர்சென்ட் அவங்களை போட்டியிடக்கூடாதுன்னு சொல்றாரு அது ஏன் நீங்க ஒரு ஒரு நாளையும் கூட முதலமைச்சர் கேட்க மாட்டேங்கிறீங்க நீ மூணு கொடுத்துருக்கீங்களே சார் அந்த மூணு நிறுத்தணும் இல்லை நீ பதினஞ்சு கூட சார் போட்டியிட கொடுக்குறீங்க மீண்டும் இப்ப இவங்க படிச்சு வரக்கூடிய தேர்தல் நிர்வாகம் ஆதரவு பரக சமுதாயத்துக்காரரும் நான் சார் நல்வீதியில் அவங்க என்ன சார் செய்வாங்க ஓகே சார் நன்றி தேங்க்யூ போட்டும் யுத்தம் எப்ப இருக்குது அந்த பொண்ணு அப்பா கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க மா வீட்டுக்கு போற அதுக்கு உண்டான பங்கு சார் தான் சார் போகணும் இருங்க கூட போக முடியாதுல்ல சார் அதனால நாங்க எங்க போனாலும் எங்களுடைய பங்கோட போவோம் சார்

Bye. <laughs>